வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் 2026 உங்களுக்கு சுபிட்சத்தை தருமா, முன்னேற்றத்தை தருமா, வெற்றியை தருமா, இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமாங்கிற விஷயத்த இந்த பதிவில் முழுமையாக பார்த்துடலாம். துலா ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அதிசார குரு சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சிம்ம வீட்டில் கேது சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமா இருக்கக்கூடிய கும்ப வீட்டில் ராகுவும், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமா இருக்கக்கூடிய மீன வீட்டில் சனியும் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கும் பொழுது இந்த 2026 மிக மேன்மையான நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த 2026இல் உங்களுக்கு விருப்பப்படக்கூடிய நல்ல மனிதர்களை சந்திக்க போகிறீங்க. தொழிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும், 7வது பார்வையினால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும், தன்னுடைய 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்த்துட்டு வந்தாங்க. 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். எண்ணங்கள், விருப்பங்கள், அபிலாசைகள் இத்தனையும் நிறைவேறத்துக்கு முயற்சி கண்டிப்பாக தேவை. அப்போ முயற்சி, முன்னேற்றம், உத்வேகம், தைரியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை குரு பார்த்திருந்தாலும் கூட சனி பார்க்கும் பொழுது எல்லா காரியத்தையும் எவ்வளோ சிறப்பாக நீங்கள் தொட்டு செஞ்சாலும் திருப்திகரமாக முடிச்சிருக்க முடியாது. இது எல்லா மனிதருக்கும் அல்ல. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது அவங்க நல்ல சுபிட்சமான பலன்களை கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாங்க. சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால் 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தாம்பத்திய நல்லுறவு ஸ்தானங்கிறது அந்த இடம்தான். வெளிநாட்டு பயணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த இடம்தான். சுப விரயம் அசுப விரயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் அந்த இடம்தான். அந்த இடத்தை சனி பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத அசுப விரயம், வீண் விரய செலவு, ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேம் இந்த மாதிரி விஷயங்கள் மூலயமா ஏதோ ஒரு விதத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்தி இல்லாமல் பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு காலமாக கடந்த காலத்தில் இருந்திருக்கும். நாணயமாக கொடுத்தவங்கள்ட்ட நீங்கள் வரவு செலவு பண்ணிகிட்டு இருந்தாலும் கூட, அவங்களும் நாணயமாக உங்கள்கிட்ட வரவு செலவு பண்ணிகிட்டு இருந்தாலும் கூட, கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அந்த வரவு செலவு திருப்தியை தந்திருக்காது.
வாடிக்கையாளர் வாக்குவாதம் பண்ணுறது, பிரச்சனை ஏற்படுத்துறது, சீட்டு போட்டவங்க சீட்டு நடத்தி முடிச்சுட்டு பணத்தை கொடுக்காம இருக்கிறது, நீங்கள் சீட்டு நடத்துனீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை வராமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட சங்கடத்தை கண்டிப்பாக துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ துளாராசி என்பவர்களுக்கு 2026 மிகவும் சுபிட்சத்தை தருமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, குரு 10ஆம் இடத்துல அதிசார குருவாக இருக்கக்கூடிய குரு பயிற்சிக்கு பிறகும் உச்ச குருவாக உங்கள் வீட்டில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் முயற்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் விருப்பங்கள் அத்தனையும் 100% நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வைகள் மூலிமா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய ஒரு காலமாகவும், குடும்பத்துக்குள்ளே பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு காலமாகவும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் 2026 இருக்க போகுது. பேசி பிழைக்கக்கூடிய டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, டிரான்ஸ்போர்ட்டை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, ட்ராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, பங்கு சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 7ஆம் பார்வையில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வீடு வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, கட்டின வீடு தடைப்பட்டு நின்றுதான் மீண்டும் தொடர்ச்சியாக தொட்டு செய்கிறது, உயர் மதிப்பெண் எடுத்து குழந்தைகளை பொறுத்தவரைக்கும் சாதிக்கிறது, விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. குரு தன்னுடைய 9ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்கும் பொழுது சனி 6ஆம் இடத்துல இயல்பாக இருந்து கெடுக்கக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட குருவுடைய பார்வையை வாங்கி இருக்கும் பொழுது தன்னுடைய பார்வைகள் மூலயமா கெடுபலனை தரமாட்டார். அப்போ வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள், கடந்த காலத்தில் இந்த மாதிரி பயணங்கள் மூலயமா நஷ்டங்கள் ஏற்பட்டு உங்களுடைய முன் முயற்சிகள் தோத்திருந்து எந்த ஒரு காரியம் சிறப்பாக இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உயர்கல்விக்காக, வேலைக்காக, தொழில் நிமித்தமாக வெளிநாடு தாராளமாக செல்லலாம். எந்த விதமான தவறுகளுமே நடக்காது. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்தையும், 4ஆம் இடம் சுகஸ்தானத்தையும், 6ஆம் இடம் சத்ருஸ்தானத்தையும் பார்க்கும் பொழுது எதிர்ப்புகள் விலகி கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாகவும், பொன் பொருள் சேர்க்கை, வீடு வாகனம், மனையினால் ஆதாயம், தாயினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க.
அது மட்டும் இல்லாமல் சென்ற நூற்றாண்டைச் சேர்ந்த கால்வின் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பொறுத்த வரைக்கும் புராதன எகிப்திய சித்திரத்தை டாரட் ரீடிங்கிற பேரில் ஓவியமாக வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் துளாராசி என்பவர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. இந்த 2026 உங்களுடைய மனம், எண்ணம், சிந்தனை, செயல் இதெல்லாம் எதை நோக்கி பயணித்தா ஜெயிக்க முடியுங்கிற விஷயத்தை பார்த்துடலாம். உங்களை பொறுத்தவரையும் முற்பகுதி 3 மாத காலத்திற்கு நிதானத்தோடு இருந்து பிற்பகுதி இருக்கக்கூடிய அந்த காலங்களை பொறுத்தவரைக்கும் சுபிட்சமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் இன்பத்தில் துள்ளாமல் துன்பத்தில் துவளாமல் சம நிலையோடு ஒரு காரியத்தை தொடங்கி செஞ்சீங்கன்னா அந்த காரியம் திருப்திகரமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் சொந்த தொழில் செய்யலாமா? 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார், ஆனாலும் அவர் 6 குடையனாக இருக்கிறார். அப்போ சொந்த தொழில் செய்யலாமா? செஞ்சால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியுமா? 3ஆம் இடத்து அதிபதி அவர் தானே அப்படின்னு யோசனையாக இருந்தால் அந்த சொந்த தொழில் இதுவரைக்கும் செஞ்சிட்ருக்கவும் சரி, இனிமேல் தொடங்கக்கூடிய நபர்களும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்க்கும் பொழுது தி மெஜிஷியன் அப்படிங்கிற ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால உருவாக்கக்கூடிய மனிதனுக்கு எதிர்காலம் சொந்தம். உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக சொந்த தொழிலை தொட்டு செய்யலாம். பெரிய அளவில் அதற்கான லோன் கிடைக்கும். கூட்டு தொழில் என்பது ஆகாது. சொந்த தொழில் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. எந்த தொழில் செய்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். துணி, நூல், ஜவுளி, பஞ்சு, யான் இந்த மாதிரி துணி சம்பந்தப்பட்ட சுக்கிரனுடைய தொழில்களை செய்யக்கூடிய நபர்களும், சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், இசை, எழுத்து, கதை ஆசிரியர்கள், பதிப்பக அன்பர்கள் இப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒரு 5 மாத காலம் சிறப்பை தராது. மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, குடும்பத்துக்குள்ளே சுபகாரியங்கள் தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது, சுப நிகழ்ச்சிகள் பண்ணவே முடியல. எங்கள் வீட்டில் திருமணத்திற்கான முன் முயற்சி பல வருஷமாக எடுத்துகிட்ருக்கோம், நடக்கவே மாட்டேங்குது. கூட பிறந்த சகோதரிக்கு, அக்காவுக்கோ இல்லை தம்பிக்கோ இல்லை அண்ணனுக்கோ திருமணமாகாமல் நிறையா நபர்கள் புலம்புறதை பார்த்துருப்போம். அப்போ துளாராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக கைகூடி வருமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். முதலில் கனவு, பின்னர் வெற்றி. 7 மாத காலத்திற்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள், அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால முற்பகுதி 7 மாத காலத்திற்கு சுபகாரியம் சுப நிகழ்ச்சி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அரிது. பிற்பகுதி தாராளமாக தொட்டு செய்யலாம். தனி மனித ஜாதகத்தில் 1, 5, 9 கூடிய தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, நல்ல யோக தசைகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா தாராளமாக சுபகாரியங்களை முற்பகுதியிலும் பண்ணலாம், தவறுகள் கிடையாது.
அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட துறையில் சாதிக்க நினைக்கிறீங்க, ஆன்லைன் வர்த்தகத்தில் சாதிக்க நினைக்கிறீங்க, ஐடி சம்மந்தப்பட்ட துறை, ஏஐ தொழில்நுட்பம் சார்ந்த துறை, அது மட்டும் இல்லாமல் கோடிங் தயாரிக்கிறது, ஆப் தயாரிக்கிறது, இப்படி கணினி சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மடங்கு பணம் 10 மடங்கு பணமாக பெருகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால ஒரு மனிதன் கீழே இருக்கக்கூடிய 6 தடிகளை தான் ஒருத்தராக சமாளிக்கக்கூடிய ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால மிகச்சிறந்த அபரிமிதமான முன்னேற்றமும் லாபமும் வெளிநாட்டு பயணங்களும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இது சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்க போகுது. சரி, படிக்கக்கூடிய சிறார்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் சாதிப்பீங்களா, நல்ல மதிப்பெண் எடுப்பீங்களா, போட்டித் தேர்வில் வெற்றி அடைவீங்களா, அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும் பொழுது துளாராசி என்பவர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கார்டு வந்திருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாராருக்கு பட்டமும் பதவியும் புகழும் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால உயர் கல்விகள் மூலிமா சாதிக்கக்கூடிய வாய்ப்பும் கேம்பஸ் சென்டர் மூலிமா வேலையும் உறுதியாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். படிக்கக்கூடிய சிறார்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு கண்டிப்பாக மதிப்பெண் குறையும். கவனமாக படிங்க. 10th படிச்சுட்ருக்கிறீங்க, 12th படிச்சுட்ருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கிறதுனால விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களை எப்போ வேணால் ஈடுபடலாம். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கவனமாக படிங்க. அப்படி படிச்சிங்கன்னா சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு 2026 துளாராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கை, சிறைவாசத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்ணம் இருக்கிறதுனால அரசு சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவாக வேலை செஞ்சிங்கன்னா கெட்ட பெயரும் அவ பெயரும் தேடி வரும். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு டீ ப்ரொமோஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத கட்ட பஞ்சாயத்து, ஊழல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறது, அப்படிப்பட்ட நபர்களுக்கு துணை போகிறது, இப்படிப்பட்ட விஷயத்தினால பதவி இழப்பு, பதவி பறிப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்கிறதுனால எச்சரிக்கையும் நிதானமும் கவனம் தேவை. இந்த 2026 கூட்டி பார்த்தீங்கன்னா 10ஆம் எண் வரும். 10ன்னா நியூமராலஜி படி 1, 1ன்னா சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுக்கு பகைத்தன்மை இருக்கக்கூடிய கிரகம். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்கு சூரியனை கண்டால் பிடிக்காது. அப்படிங்கிறனால அரசியல் இருக்கக்கூடிய மனிதனை பொறுத்த வரைக்கும் தயவு செய்து தவறான மனிதர்களுக்கு துணை போகிறது, ஸ்டேஷன் பிரச்சனைக்கு போகிறது, கட்ட பஞ்சாயத்துக்கு போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு போகாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் பதவியை தக்க வைத்து கொள்ள முடியும்.
அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அரசு வேலை கிடைக்குமாங்கிற விஷயத்தையும் பார்த்துடலாம். அரசு வேலை உறுதியாக கிடைக்குமா? கண்டிப்பாக கடின முயற்சி எடுத்தால் மட்டும்தான் அரசு வேலை ஒரு சாராருக்கு கிடைக்கும். ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய ஒரு கோமாளியோட கார்டு வந்திருக்கிறதுனால நிறையா தடவை எக்ஸாம் எழுதிட்டாங்க, தள்ளி தள்ளி போயிடுச்சுங்க. ஒரு மார்க் 2 மார்க்கில் மறுபடியும் எக்ஸாம் எழுதுனா போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா 11ஆம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல கேது இருக்கிறார். கடினமாக முயற்சி எடுத்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கடினமாக படிங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் அரசு வேலைக்குள்ள கண்டிப்பாக போயே தருவீங்க. அது மட்டும் இல்லாமல் பாமர மனிதர்களாக இருக்கிறீங்க. இந்த டெக்ஸ்டைலில் வேலைக்கு போகிறீங்க, கூலி வேலைக்கு போகிறீங்க, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட உணவகத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க. இப்படி கடினமாக வேர்வை சிந்தி பாடுபடக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க. விவசாய வேலைக்கு போகிறீங்க, கூலி தொழிலாளியாக இருக்கிறீங்க, க்ரஷருக்கு போகிறீங்க, கல் உடைக்க போகிறீங்க, மண்ணில் போகிறீங்க, கட்டடம் கட்டுமானம் கன்ஸ்ட்ரக்ஷன் இது மாதிரி வேலைகளில் ஆண்களும் பெண்களும் ஈடுபடுறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பாமர மனிதராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2026 சுபிட்சத்தை தருமா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். முற்பகுதி சுமாராகவும் பிற்பகுதி யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்து தி டவருங்கிற ஒரு கார்டு வந்திருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களால் சங்கடமும் வேதனையும் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் இது மட்டும் சிறப்பை தராது. இந்த கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ் சில பேர் வாங்குறது, கந்து வட்டிக்கு வாங்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சங்கடத்தையும் அவமானத்தையும் படக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்க போகுது. சரி, வேலையிலையாச்சும் தொழிலையாச்சும் தன்னிறைவு கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா தி மூன் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய கார்டு வந்திருக்கிறதுனால வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்திருந்தாலும் இந்த 2026 சில போராட்டங்களை எதிர்கொண்டு வாழ்க்கையில் ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கும். பெண்களுக்கு 2026 எப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும்? பெண்கள் வேலைக்கு போகிறீங்க, சொந்த தொழில் செய்கிறீங்க, குடும்பத்தில் இருந்துகிட்டே தொழில் செய்ய நினைக்கிறீங்க, அப்படிப்பட்ட நபர்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுட்டிங்கன்னா ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் பிற மனிதனை தோற்கடிச்சு அவனுடைய கத்தியை அபகரிக்கக்கூடிய கார்டு வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக ஆன்லைன் வர்த்தகம் வேலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலமாகவும், தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருந்து அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால முற்பகுதி ஒரு 2 மாத காலத்திற்கு சிறப்பை தராது. பிற்பகுதி ஒரு 10 மாத காலத்திற்கு ஏற்றமும் இறக்கமும் இருந்தாலும் கூட பொருளாதார தன்னிறைவு கண்டிப்பாக கிடைக்கும், தொழிலில் லாபம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் துணி, நூல், ஜவுளி இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் லாபம் இருக்காது, எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் தன்னிறைவு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய மனிதர்கள் மூலயமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. விவசாயத்தையே தொழிலாக செஞ்சிட்ருக்கிறீங்க, கால்நடைகள், தானியம், உணவு, உணவகம் இந்த மாதிரி தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, நிலபுலங்களை வாங்கி விற்றுட்ருக்கிறீங்க, உங்களுக்கு தன்னிறைவு கிடைக்குமா 2026 அப்படின்னா விவசாயம், கால்நடைகள், தானியம் இதெல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெரிய அளவில் ஈட்டித்தரக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்க போகிறது கிடையாது. கவனமாக நிதானமாக விவசாயம், கால்நடைகள் இந்த மாதிரி விஷயத்தை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தப்பிக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இருக்க போகுது. ட்ராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட், மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறை, இந்த மாதிரி எல்லா துறைகளிலும் பயணிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த 2026 துளாராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த குழந்தை இல்லாத தம்பதியருக்கு மருத்துவ செலவு நிறையா பண்ணியாச்சுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு இயற்கையான முறையில் ஒரு சிலருக்கு கருத்தங்கும், ஒரு சிலருக்கு செயற்கை கருத்தரித்தல் மூலயமா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைத்துவிடும். குரு தனகிரகம் மட்டுமல்ல, ஒரு அந்தஸ்தையும் புகழையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கும்போது, கர்மஸ்தானத்தில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆலய திருப்பணி, முதியோர்களுக்கு உதவி, இயலாதவங்களுக்கு உதவி, அதே மாதிரி ஆலய திருப்பணி முன்னாடி நின்று செய்கிறது, இது மாதிரி ஏதோ ரூபத்தில் தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குங்கிற பேரில் நிறைய அசிங்கப்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சுங்க. மீண்டு சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா தாராளமாக குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கின்ற ஒரு காரணத்தினால டைவர்ஸ் வரைக்கும் போயிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைகளுக்காக குடும்பத்தோடு மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. இரண்டாவது திருமணம் நல்ல முறையில் நடக்குமா, இந்த வாழ்க்கையாச்சும் இனிமையாக இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக மனதுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைந்து சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக 2026 துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக, கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நாணயமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக, பூமியினால் ஆதாயம், வாகன சுகம் இத்தனை கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக 2026 இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முற்பகுதி 3 மாத காலம் சிரமத்தையும் சங்கடத்தையும் அனுபவித்தாலும் கூட பிற்பகுதி இருக்கக்கூடிய இந்த 9 மாத காலத்தில் தன்னிறைவான மனதுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை மட்டுமே 80% துளாராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.
உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தத்தின் மூலிமா உங்கள் கர்மாவை கரைக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். சுப கோரைகளை பயன்படுத்தி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.